அன்பர்களுக்கு வணக்கம். இன்று jhansiயை ஆட்சி புரிந்த மகாராணி ராணி லக்ஷ்மிபாய் மற்றும் jhansi rani என்று அழைக்கப்படுகிற வீரமங்கையை பற்றி அறிந்து கொள்ளலாம் வாங்க. இந்த பதிவில் இவருடைய பிறப்பு, இவருடைய திருமண வாழ்க்கை, விடுதலை போராட்டம், இறுதி காலம் இவற்றை விரிவாக கலந்துரையாடலாம். இவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை. இவர் நவம்பர் 19, 1828 உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசியில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் மௌரிய பந்தர், பகீரதி பாய். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் மணிகர்ணிகா. பின்னாளில் செல்லமாக இவரை மனு என்று அழைத்தனர். மனுவிற்கு 4 வயது இருக்கும்போது தாயை இழந்தார். பின் தந்தையின் அரவணைப்பில் வளர்ந்த இவர் அனைத்து போர் கலைகளையும் கற்றுக்கொண்டார். குதிரை ஓட்டம், வாள்வீச்சு போன்ற அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்தவராக இருந்தார் சிறு வயதிலேயே. இவரது தந்தை jhansiயை சேர்ந்த மன்னரான கங்காதர ராவுக்கு லக்ஷ்மிபாயை திருமணம் செய்து வைத்தார். இவர்களுக்கு 1842 திருமணம் நடந்தது. 1851 ஒரு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்தார் மனு. துரதிருஷ்டவசமாக அந்த குழந்தை 4 மாதங்களில் இறந்து போனது. அந்த குழந்தையின் பெயர் தாமோதர ராவ். பின்பு ஒரு குழந்தையை தத்தெடுத்து இவர்கள் வளர்த்தனர். அக்குழந்தைக்கும் தாமோதர ராவ் என பெயர் சூட்டினர். ஆனால் மன்னர் குழந்தையின் மரணத்தை, இழப்பை தாங்க முடியாமல் 1853 உடல் நலக்குறைவு ஏற்பட்டு இயற்கை எய்தினார். இப்போது மன்னரின் மறைவுக்கு பின்னர் jhansiயை வளர்ப்பு மகனான தாமோதர ராவின் ஆட்சியின் கீழ் கொண்டு வர மனு எண்ணினார். ஆனால் ஆங்கிலேயர்கள் அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்தனர். வளர்ப்பு மகனுக்கு ஆட்சியில் அதிகாரம் கிடையாது, உங்கள் சொந்த மகனாக இருந்தால் மட்டுமே ஆட்சி சாத்தியம் என்று jhansiயை ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தனர். 1854 கோட்டையை விட்டு வெளியேறினார் jhansi. 1857ஆம் ஆண்டு மே 10ஆம் தேதி indian கிளர்ச்சி ஏற்பட்டது. போர் வீரர்களுக்கு புதிதாக வழங்கப்பட்ட துப்பாக்கி குண்டுகளில் பசு மற்றும் பன்றியின் கொழுப்பு பூசப்பட்டதால் இக்கிளர்ச்சி ஏற்பட்டது. இச்சம்பவத்தில் ஆங்கிலேயர்கள் indian கிளர்ச்சி சம்பந்தமாகவே கவனம் செலுத்தினர். jhansi பற்றி அதிகமாக அவர்கள் கவனம் செலுத்தவில்லை. ஆனால் எந்நேரமும் jhansi rani ஆங்கிலேயர்களை எதிர்க்கக்கூடும் என்ற அச்சம் அவர்களிடத்தில் இருக்கத்தான் செய்தது.
ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்கள் jhansi யை தாக்கத் தொடங்கினர். அப்போது படைகளை திரட்டி ராணி போராடினார் மிக துணிச்சலாக. எனினும் ஆங்கிலேயர்கள் அத்துமீறி நுழைந்து நகரை கைப்பற்ற முயன்றனர். பாரத நாட்டில் ஆயிரக்கணக்கான வீரர்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். கடுங்கோபத்தில் இருந்த ஆங்கிலேயர்கள் அரண்மனையை சூறையாடி பொருட்களை கொள்ளையடித்தனர். பொன்னையும் பொருளையும் பல இடங்களில் பெண்களையும் சூறையாடி தங்கள் வெற்றியை கொண்டாடினர் ஆங்கிலேயர்கள். இதனால் கடும் கோபத்தில் இருந்தார் jhansi. தன் மகனுடன் மதில் சுவரை தாண்டி வெளியேறி தப்பித்தார். பின்பு படைபலத்தை அதிகப்படுத்தினார். தன் படையில் பெண்களை இணைத்து கொண்டார். மேலும் அருகில் இருந்த ஒர்சா மற்றும் டாடியா மீது படையெடுத்து அந்த பகுதிகளில் உள்ள வீரர்களை தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார். படைபலம் அதிகமானது. போருக்கு தயாரானார் jhansi. குவாலியரை கைப்பற்றிய jhansi rani 1858இல் தனது மகன் தாமோதர ராவுடன் குவாலியரை நோக்கி படையெடுத்தார். மன்னனை வீழ்த்தி கோட்டையை கைப்பற்றினார். இப்போது ஆங்கிலேய படை குவாலியரை நோக்கி பெரும் படையை திரட்டி கொண்டு வந்தது போர் புரிய. jhansi எதிர்த்து போரிட்டார். அந்த போரிலேயே வீர மரணம் அடைந்தார் jhansi rani. 3 நாட்கள் கடுமையாக போராடினார். ஆனால் பெரும்படையை சமாளிக்க இவரிடம் தேவையான படை வசதிகள் இல்லை. ஜூன் 18, 1858இல் வீர மரணம் அடைந்தார் jhansi. வீரத்தை நம்மிடம் தந்துவிட்டு இறைவனடி சேர்ந்தார் jhansi rani. அவள் புகழ் என்றும் இந்த மண்ணில் நிலைத்திருக்கும். நன்றி.